6 சனி பகவான் 8ஆம் வீட்டில் மறைகிறார். 8லே சனி பகவான் மறைந்ததாலேயே அது அஷ்டம சனி நீங்கள் பொருள் கொள்ளக்கூடாது. எல்லாரும் அஷ்டம சனியும் ஒன்று கிடையாது. கடகராசிக்காரங்களுக்கு வந்த அஷ்டம சனியும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்த அஷ்டம சனியும் ஒன்று கிடையாது. கடகராசிக்காரர்களுக்கு டைரக்டாக 8 கூடையவன், ஆனால் சிம்மராசிக்காரர்களுக்கு 6 7 கூடையவன் தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. 6 கூடையவன் 8இல் மறைகிறான் என்றால் அது விபரீத ராஜயோகம். மற்ற விஷயங்களுக்கும் எனக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்ன அப்படின்னா, நான் இந்த விபரீத ராஜயோகத்தை நிறையா பார்ப்பேன். யோகமெல்லாம் இருக்கிறது, மறைவது போல் மறைந்தாலும் அது மறைந்ததாக கருதக்கூடாது, அதில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குன்ற நான் எப்பயுமே உங்கள்கிட்ட வலியுறுத்துவேன். ஸோ அப்போது 6 கூடையவன் 8இல் மறைகிறான், வறுமை ஒழிகிறது என்றும் பொருள். ஜோதிடம் என்பது ஒரு சட்ட புத்தகம். எந்த கிரகம் 8இல் மறைந்தாலும் தன் பலனை இழப்பார்கள் என்பது சாஸ்திரம். 6 கூடையவன் 8இல் மறைஞ்சா 6 நின்று போச்சுன்னு தானே சார் அர்த்தம் இல்லையா? 6ங்கிறது அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. ஆனால் அஷ்டம சனியாக இருப்பவர் சிம்மராசிக்கு ஜென்ம எதிரியாகப்பட்ட சனி சிம்மத்தை வச்சு செய்வார் என்றும் சட்டம் சொல்கிறது.